வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட, தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட, வந்தருவாய் கலை மகளே. தானந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோட தாளத்தோட, தானந்தத்தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோட தாளத்தோட, ஆனபம்பை உதுமித்த கை துந்துபியோடு அத்தனையும் தாளத்தோட தாளத்தோட, தித்தோம் தகோம் தித்தோம் தகதோம்.
எக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
எடுத்த உடனே சந்தேகமா? இன்னும் நான் தொடங்கவே இல்லையே.
தொடக்கமே சந்தேகம்தான்.
எல்லா சந்தேகமும் தீர்த்து வைக்க தானே இந்த நிகழ்ச்சியே. சொல்லு, என்ன சந்தேகம்?
எப்ப பாரு ஆரம்பிக்கும் போது கலைமகளே கலைமகளேன்னு கூப்பிடுறீங்களே, அவங்க யார்? நம்ம பக்கத்து வீட்டு பெரியம்மா தானே?
டே வாத்து, அவங்க கடவுள். கல்வி, ஞானம், ஏன் இந்த எல்லா கலைகளுக்கும் அவங்க தான் கடவுள். கலைமகள் சரஸ்வதி தேவி. அதனால தான் உங்களுக்கு முதல் வணக்கம்.
அவங்க கையில வீணை வச்சிருப்பாங்களே, அவங்க தானே?
ஆமாம்மா, அவங்களே தான். நம்ம கதையை தொடங்கலாமா?
அக்கா, எனக்கு கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
எப்ப பாரு திங்கிறது. இப்ப சாப்பாடு பிரச்சனை, பெரும் பிரச்சனை.
விட்டா நான் போய் சாப்பிட போறேன். சாப்பிட்றதுனால என்னக்கா பிரச்சனை ஆக போகுது?
மழை இல்ல, விவசாயம் இல்ல, விவசாயிகளுக்கு வாழ்க்கையும் இல்ல. அப்போ எப்படி நமக்கு சாப்பாடு கிடைக்கும்?
மழை இல்லையா? என்னக்கா, ஒரு நாள் கோமால இருந்தியா? மழை கொட்டி வயநாடே அழிஞ்சது, மறந்துட்டியா?
கோமால இல்லம்மா, ரொம்ப விழிப்பா இருக்கா. எதுவுமே பருவத்தோடு வரணும், அளவோடு இருக்கணும். பருவத்துக்கு தவறி வர மழை, பருவத்துக்கு வராத மழை, இது எல்லாமே பிரச்சனை தாம்மா.
அதை எப்படிக்கா நாங்கள் மழைக்கிட்ட சொல்றது?
டே அறிவுள்ள தம்பி, இயற்கை எப்பவுமே தப்பு பண்ணாது. மனிதர்களின் தவறாலையும் பேராசையாலையும் தான் இயற்கை சமநிலை கெடுது.
நாம என்னத்தக்கா செய்யறோம்? வில்லுப்பாட்டு தானே பாடுறோம், அது ஒரு தப்பா?
உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, பாடுறேன் கேளு.
ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. நல்ல மழை பெய்ய இந்த மரம் தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தின் புகையிலே சுற்றுச்சூழல் கெட்டதே, கனமழை பெய்வதிலே சிக்கலாச்சே. மரங்களை வெட்டுறதை இப்பொழுதே விட்டுடுவோம். ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு.
ஆ ஆ இங்கே ஆறே இல்லையா? ஆறெல்லாம் ஊறினதுக்கப்புறம் இப்போ எங்கே ஆத்தோரம் புளிய மரம்லாம்?
இப்போ புரிஞ்சுதா மழை வராம இருக்கிறதுக்கு எது காரணம்னு? மரங்களை கணக்கு வழக்கு இல்லாம வெட்டுறதும், வாகனங்களிலிருந்து வரும் புகையும், ஆலயங்களிலிருந்து வரும் புகையும் கழிவும் தான்.
சரிக்கா. ஓ, அதனாலதான் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு எல்லா பக்கமும் எழுதி வச்சிருக்காங்களா? இன்னைக்கே வீட்டுக்கு போய் நாலு மரக்கண்ணை வாங்கி வளர்த்து வச்சிடுறேன். மரத்தை நட்டு வச்சிட்டோம்னா கிணத்துல தண்ணி வத்தி போய் கிடக்கே, அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு என்ன பண்றது?
ஆமா, என்ன கேளு, கிணத்துல தண்ணி ஊற்றி போனதுக்கும் நாம தான் காரணம்.
என்னக்கா அப்படி பழி போடுறீங்க? கிணத்துல தண்ணி ஊத்தி போற மாதிரி நாம என்ன செஞ்சோம்? எதுக்கு எடுத்தாலும் நாங்க தான் விளைச்சோமா?
அண்ணன்.
அண்ணே சிப்பா என்ன, நம்ம ஊரு நல்ல ஊரு இப்போ ரொம்ப கெட்டு போச்சு அண்ணே. அத சொன்னா
வெக்க கேடு, மானக்கேடு.
சொல்லாட்டி
நீ செய்யறது உனக்கே தெரியல. ஏன்னா எல்லா பயல்களும் அதே தப்பதான் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்றேன் கேளு. இப்போ எத்தனை பேர் வீட்டுல கிணறு இருக்கு சொல்லு பாப்போம்.
கிணறா அப்படின்னா குழாய் திறந்தா தண்ணி வரப்போகுது, அதை விட்டால் லாரியில் வரும். கிணறுனா அப்படின்னாக்கா?
கிணறுன்றது நம்ம இடத்துல இருக்கிற நிலத்தடி நீர். பள்ளம் தோண்டி வீட்டுக்கு வீடு பயன்படுகிறது. மழைநீர் சேகரிப்பு அப்படின்னா மழை நீர் பூமிக்குள்ள போய் நிலத்தடி நீரை வத்தாம வச்சிருக்கும். நம்ம பயன்படுத்துற பிளாஸ்டிக் பைகள் மண்ணுக்குள்ள மக்காம சிக்கிக்கிறதால மழை தண்ணி உள்ள போக முடியறதில்ல.
அதுக்கு என்ன பண்றது?
பத்து பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். பிளாஸ்டிக்ல செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம். ஆமா, மூலையில போட்டு வச்சிடுறோம். மக்காத நல்ல பைய மண்ணுக்குள்ள சிக்கி போய் மழை நீரா பூமிக்குள்ள போகாம தடுக்கு. வட்டாத கேணி கூட வத்தி போக வச்ச இந்த மக்காத பைகளை வாங்காம விடு. பத்து பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். பிளாஸ்டிக்ல செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடுறோம். ஆமா, மூலையில போட்டு வச்சிடுறோம்.
இப்ப தெரியுதா, மழை நீர் மண்ணுக்குள்ள போனாதான் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், கிணத்துல தண்ணி ஊத்தாம இருக்கும்.
என்னக்கா நீ சும்மா அட்வைஸ் அமுஞ்சமாவே மாறிட்ட. இப்பதானே எல்லாம்.
அப்படி இல்லம்மா, திருவிழா கேள்விப்பட்டிருக்கியா?
அப்படின்னா ட்ரிபிள் ஆர் படமா?
ஏய், கோவத்தை கலப்பாத. த்ரீ ஆர்னா ரீயூஸ், ரெடியூஸ், ரீசைக்கிள். பிளாஸ்டிக் பொருட்களை மறுசுழற்சிக்கு அனுப்பலாம். பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை குறைக்கலாம். இப்படி பல வழிகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத பிளாஸ் பிளாஸ்டிக் ஆகியவற்றில் கழிவுகளை தனித்தனியாக பிரித்து போடணும். வாகனங்களில் வரும் புகையும் கழிவுகளையும் பராமரிக்கணும்.
புகை புகைன்னு சொல்றீங்களே, போகி கொளுத்துறப்ப புகை வருது, பட்டாசு வெடிக்கிறப்ப புகை வருது, அதுல இருந்து உண்டாகி நம்ம மா நம்ம உலகம் எதுவும் ஆகாதா?
அடங்கா.
ஆத சுரதான் புகை வணங்காத சுரதான் வானோடு கலந்துதான் எடுப்பானே உசுரதான். போனது போகட்டும் போகட்டும் திருந்தி வாழ வாயா. போனது போகட்டும் போகட்டும் திருந்தி வாழ வாயா.